கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் அன்பு. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, அன்பு என்ற வார்த்தை எவ்வளவு இனிமையானது. பெற்றோர் பிள்ளைகளின் அன்புக்காகவும் பிள்ளைகள் பெற்றோரின் அன்புக்காகவும் ஏங்குகின்றனர். ஆனால் அந்த அன்பு கிடைக்காமல் போகும்போது சோர்ந்து போகிறார்கள். வாழ்ந்து என்ன பயன் என்று எண்ணி விடுகிறார்கள். அப்படி ஒரு தூய்மையான தன்னலமற்ற அன்பை பொழிபவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. வேதம் கூறுகிறது, எல்லோருக்கும் மதிப்பு கொடுங்கள், சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்துங்கள். உன் மீது அன்பு செலுத்துவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு செலுத்துவாயாக. உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள். ஆனால் இயேசு தம்மையே உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு நம்மீது அன்பு கூர்ந்தார். நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. உங்களுக்காக எனக்காக சிலுவையில் கல்வாரியில் பலியானார். இத்தகைய அன்புக்கு கைமாறாய் நாம் என்ன செய்வோம்? நாமும் இந்த தவக்காலத்திலே நம்மை வெறுப்போரையும் நேசிப்போம். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று பகைவரையும் நேசிக்க, வெறுப்பவருக்கும் நன்மை செய்ய நல்மனதை தாரும் இறைவா. ஆமேன். இயேசுவின் அன்பு அளவிட முடியாத அன்பு.